ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா லைவ் வரும். ஸோ ரெகுலராக நம்ம சேனலில் வந்து லைவ் வரும்போதெல்லாம் யார் யாரெல்லாம் வருவீங்களோ ஸோ அவங்க எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம லைவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கமெண்ட் பண்ணுறது வந்து யாருன்னு பார்ப்போம். ஸோ ஹவுஸ் ஒய்ஃபில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ இப்போ எல்லோரும் ஃப்ரீ டைமில் தான் இருப்பீங்க. ஸோ நம்ம சேனலில் லைவில் வர நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் எல்லோரும் நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்குறீங்களா? ஸோ நம்ம லைவுக்கு வர போகிற ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் இல்லைன்னா ஃபஸ்ட்டு வியூவர்ஸ் யார்? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோல்டாக இருக்குது. ஸோ எங்கே பார்த்தாலும் ஃபீவரு, கோல்டு, இருமல், சளி அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எப்படி எல்லோரும் இருமல், சளி, காய்ச்சல் எல்லோரும் அவதிப்பட்டுட்ருக்கீங்களா?
ஸோ லைவ் பார்க்குறவங்க எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க, உங்கள் டிஸ்ட்ரிக், உங்கள் நேம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து லைவ் வந்து எங்கே எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ லைவில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா, யார் யார் எங்கே எங்கேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபில் என்ன பண்ணுறீங்க? ஸோ இப்போ எல்லோரும் சில்ட்ரன்ஸில் ஸ்கூலுக்கு அனுப்பியிருப்பீங்க, ஃப்ரீ டைமில் தான் இருப்பீங்க. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபில் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. ஸோ நம்ம லைவில் பார்க்குறவங்க யாராவது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க இருக்கீங்களா? நம்ம சேனலில் போடுற வீடியோஸில் டெய்லி பார்க்குறீங்களா? என்ன லைவில் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் கமெண்ட்டை ரீட் பண்ணி அதுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரெகுலராக எல்லோரும் லைவில் சொல்கிறதாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ லைவ் பார்த்துட்ருக்கவங்க சொல்லுங்கள். ஸோ யாருக்காவது தந்தலை முருகனை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களாப்பா? தந்தலை மலை பற்றி யாருக்காவது தெரியுமா? தெரியறவங்க தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாருக்கெல்லாம் தந்தலை மலை பற்றி தெரியும்? இல்லைனா தந்தலை முருகனை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கோயில் எங்கே இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? ஸோ கேட்ட கொஷின்ஸ்க்கு இன்னும் யாரும் ரிப்ளை பண்ணவே இல்லை. ஸோ டிஎன்பிஎஸ்சி பற்றி டிஸ்கஸ் பண்ணால் எல்லோரும் ஆன்சர் பண்ணுற மாதிரி இப்போ டிஎன்பிஎஸ்சி புக்கை தான் மறுபடியும் எடுக்கணும் போல் லைவில். ஸோ லைவில் இருக்கவங்க அப்படியே இருக்கீங்க. உங்கள் நேம் என்ன, என்ன டிஸ்ட்ரிக்ட்லேருந்து லைவ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
யாருப்பா அது? எல்லோரும் லைவ் வந்து போயிட்டாங்க. அது என்ன ஒருத்தர் மட்டும் லைவில் இருக்கார்? யார் அந்த ஒருத்தர்? ஸோ லைவ் பார்த்துட்டு இருக்கிறது யார்? உங்கள் நேம் சொல்லுங்கள். ஸோ எப்போவுமே லைவ் வந்துட்டு எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப நாளாக நம்ம சேனல் நம்ம லைவ் வராமல் திடீர்னு வந்தவுடனே எல்லோரும் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம கொஞ்சம் அடிக்கடி வந்து லைவ் வந்துட்டு இருந்தோம். ஸோ இப்போல்லாம் நான் அதிகமாக லைவ் வர்றதே கிடையாது. ஸோ ஹாய்ங்க மொய்தீனா, உங்கள் நேம் என்னங்க? ஸோ இங்கே எப்படி தெரியுதோ? ஸோ I don't know ஹிந்திங்க. I don't know only Tamil or English. So please comment in Tamil or English. So என்ன ரெகுலராக நம்ம லைவுக்கு வரவங்க யாரையுமே காணோம். ஸோ கொஞ்ச நாள் வந்து லைவ் வராமல் இருந்ததுனால சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ ஸோ அப்போ தாங்க நான் லைவ் வருவேன். ஸோ நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இருக்கீங்களா லைவில்?
So regular subscribers வந்துட்டு லைவில் இருக்கீங்களா? இருந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரெகுலராக லைவில் வரவங்க யாரையுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மேபி ரொம்ப கேப்க்கு அப்புறம் இப்போ லைவ் வரனால மேபி எல்லாத்துக்கும் மறந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ லைவ் பார்க்குறவங்க சொல்லுங்கள், எங்கே லைவ் பார்த்துட்ருக்கீங்க? என்னங்க ரொம்ப நேரமாக லைவில் ஒருத்தங்க இருக்காங்க, யாருங்க அது? உங்கள் நேம் சொல்லுங்கள். நேம் சொல்லுங்கன்னா அதையும் சொல்ல மாட்டீங்க. ஸோ ரொம்ப நேரமாக லைவில் இருக்கீங்க, யார்? ஹாய்ங்க, welcome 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 to my live. So so which district? Please comment your district name and your name also.